Om Saravana Bhava. Adithya Swarnalakshmi YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தினம் சுபதினம் நிகழ்ச்சியில் தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும். இன்றைய நாளானது ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய நட்சத்திரம் புனர்பூசம், இரவு எட்டு மணி இருபது நிமிடம் வரை, அதன் பின்னர் பூசம். திதி வளர்பிறை திருதியை திதி மதியம் மூன்று மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை, அதன் பின்பு வளர்பிறை சதுர்த்தி திதி. யோகம் சித்த யோகம். இன்றைய தினத்திற்கான ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை, யமகண்டம் நண்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, குளிகை நேரம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இந்த நேரத்தில் புதிய பொருட்கள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கலாம். வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது அந்த செயல்கள் சிறப்பாக நடந்தேறி செல்வ செழிப்பை அதிகரிக்கும். மேஷம் முதல் மீனம் ராசி வரையிலான அன்பர்களின் தினப்பலன்களை சிறப்பாக காணலாம். மேஷ ராசிக்கு இது மிக சிறப்பான நன்மைகளை அளிக்கக்கூடிய அற்புதமான நாளாக காணப்படுகிறது. ராசி அதிபதி ராசியில் வலுவான நிலையில் அமர்ந்திருக்கிறார். இரண்டாம் இடத்தில் நான்கு கிரக கூட்டணி அருமையான பொருளாதார வளர்ச்சியை தந்து கொண்டிருக்கிறது. மேஷ ராசிக்கு மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் காண முடியாத ஒரு செல்வ செழிப்பை காணக்கூடிய தருணம் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்கு மிக சிறப்பாக இருக்கும். அனைத்து காரியங்களையும் மிக தைரியமாக செயல்பட்டு வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். சுப நிகழ்வுகள், சுப பேச்சுவார்த்தைகள் செய்யலாம். அனைத்து செலவுகளும் சுப செலவுகளாகவே இருக்கும். பிரயாணங்கள் உண்டு, அதனால் லாபமும் உண்டு. தினசரி வியாபாரம் செய்பவர் முதல் பெரிய தொழிலதிபர் வரை மிக சிறப்பான முன்னேற்றத்தை காணும் அற்புதமான நாள். அடுத்து நாம் காணவிருப்பது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இந்த காலகட்டம் சமூகத்தில் நல்ல மதிப்பு, பேர், புகழ், அங்கீகாரம், கௌரவம், மரியாதை கிடைக்கும். எந்த ஒரு பதவியாவது உங்களை வந்து அழைச்சி நீங்கள் தான் ஏற்றுக்கணும் அப்படின்னு உங்களை வற்புறுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பாராத தன வருவாய் உண்டு. நீங்கள் எதிர்பாராத ஒரு செல்வ செழிப்பு இந்த காலகட்டம் உங்கள் குடும்பத்தில் மிக சிறப்பாக இருக்கும். கையிருப்பு கூடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பேச்சால் அனைத்து காரியங்களையும் திறம்பட பேசி உங்களுடைய அனைத்து விதமான வெற்றிக்கான வழியை உருவாக்கி கொள்வீர்கள். அதே போல் வயதானவர்கள் வந்து இந்த காலகட்டம் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். ஒரு மூட்டு வலி, சளி தொந்தரவு, இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். மற்றபடி இந்த நாள் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விதமான செயலுக்கும் வெற்றி திருநாளாக அமைகிறது.
அடுத்து நாம் காணவிருப்பது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இந்த காலகட்டம் மிக அற்புதமான பலன்களை வந்து உங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். இது வரைக்கும் எனக்கு எந்த காரியமும் வந்து சிறப்பாக செயல்படலைன்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு அதற்கான ஒரு சிறப்பான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் அதற்கு மிக அருமையான நாளாக இருக்குது. லாபாதிபதி பதினொன்றில் அமர்ந்து உங்களுக்கு வெற்றி அனைத்திலும் அப்படின்றத வந்து உறுதிப்படுத்தி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள்லேருந்து நீங்கள் விடுபடலாம். அதே போல் தொழிலில் நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம், ஊர் மாற்றம் இதெல்லாம் வந்து மிக அருமையாகவே கிடைக்கும். அதே போல் வியாபாரம், தொழில், உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மிக சிறப்பான ஒரு முன்னேற்றம் காணலாம். மிக அருமையான அற்புதமான நாள். கடகராசிக்கு இந்த நாள் மிக சிறப்பான பலன்களை வந்து தருவதில் ரொம்ப முத்தாய்ப்பாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதற்கு காரணமே அவங்களுக்கு நாள் பதினோராம் இடத்தில் ரொம்ப சிறப்பான கிரக அமைப்புகள் இருக்குது. அதை தாண்டி பத்தில் பத்தாம் அதிபதியும் ஆட்சியாக இருக்கிறார். கடகராசிக்கு இதுவரை இருந்த அனைத்து விதமான ஒரு தடைகளும் நீங்கி சாதிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். தன வருவாய் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் தொழிலே கிடைக்கல, தொழில் இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் மிகப்பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றத்தையும் தொழில் முன்னேற்றத்தையும் பா காணுவீங்க. மாணவர்களின் கல்வி முன்னேற்றம் மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய அற்புதமான நாளாக அமைந்திருக்கிறது கடகராசிக்கு. அதற்கு பிறகு நாம் காணவிருக்கும் ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இந்த காலகட்டம் வந்து தொட்டதெல்லாம் வெற்றி, திக்கெட்டும் வெற்றி அப்படின்னு வெற்றி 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 முழக்கம் கொள்ளலாம். ஏன்னா இது வரைக்கும் சிம்ம ராசிக்கு வந்து பத்தில் குரு வருது, நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பயந்து கொண்டு இருந்தவருக்கு அந்த கவலைலாம் வேண்டாம். உங்களை பொறுத்த வரைக்கும் குரு வந்து உங்களுக்கு பதவியில் மிகப்பெரிய மாற்றத்தை தான் தரப்போகிறார். ஏன்னா அவர் ஐந்து எட்டுக்குரியவர். அப்போ நல்லவர் வந்து நம்மளுக்கு எதுவும் பண்ண மாட்டார். ஐந்து என்ற பூர்வ புண்ணியத்திற்கு சொந்தக்காரர். ஆனால் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அருமையான கிரக நகர்வுகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். சிம்மத்திற்கு மிக சிறப்பு, மிகப்பெரிய தொழில் வளர்ச்சியை கொடுப்பார். அதே போல் மேலதிகாரி உடன் பணிபுரிவார்களே நீங்கள் பாராட்டப்படுவீங்க. உங்கள் துறையில் உங்கள் வேலை செய்கிற இடங்களில் அவங்களாலேயே பாராட்ட பெற்று நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் பெறக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் வந்து பெண்களால் நல்ல ஆதாயமும் மனமகிழ்வும் இருக்கும். பெரிய குருமார்களின் ஆசிகள் உங்களுக்கு தரிசனம் இதெல்லாம் கிடைக்கும். ஆலய தரிசனம் மிக சிறப்பாக வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டம் இறை வழிபாட்டின் மூலமும் ஆலய வழிபாட்டின் மூலமும் அதிகப்படியான நன்மைகளை பெற்றுக்கொள்வீர்கள்.
அடுத்து நாம் காணவிருப்பது கன்னிராசி. கன்னிராசிக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம், வளர்ச்சி, அவர்கள் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். செய்தொழில் சிறப்பான மேன்மை. இதுவரைக்கும் சுப காரியங்களில் இருந்த தடைகள் நீக்கப்படும். மாணவர்களுக்கு சிறப்பான கல்வி முன்னேற்றம் காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். பயணங்களில் மட்டும் கவனம் இருக்கணும். அதே போல் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு எல்லா விதமான பாக்கியங்களும் கிடைக்கப்பெறும். விவசாய தொழில் முதற்கொண்டு விவசாயத்தில் ஈடுபட்டிருக்கிறவர்களுக்கு இந்த காலகட்டம் உழைப்புக்கேற்ற மகசூல் ரொம்ப சிறப்பாகவே வந்து அமையும். அனைத்து விதமான ஒரு முயற்சிகளில் இருப்பவர்களுக்கும் வெற்றி நிச்சயம் அப்படின்னு வந்து சொல்லலாம். வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காக விண்ணப்பித்தவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். பாஸ்போர்ட் விசாவில் இருந்த சிக்கல்கள் நீங்கி அனைத்து விதமான செயல்களும் மிக சிறப்பாக நடைபெற்று நன்மைகளை அதிக அளவில் நடைபெறும் நாளாக, அற்புதமான நாளாக காணப்படுகிறது. அடுத்து நாம் காணவிருப்பது துளாராசி. துளாராசிக்கு இந்த காலகட்டம் கடன் பிரச்சனை முதல்ல தீந்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் நிறைய கடன் வாங்கியிருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கு முதலில் உங்கள் கடன் பிரச்சனைகள் தீரும். அதே போல் பொருளாதார வருவாய் இருக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு சுப பேச்சுவார்த்தைகள் பேசி முடிக்கப்படும். இது வரைக்கும் லைஃப்பில் செட்டில் ஆகிட்டு தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கொண்டு இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ அவங்களே அந்த எண்ணங்களை மாற்றி காலம் கடந்துருச்சு, நம்மளே கல்யாணம் பண்ணிக்கணும்னு பெற்றோர்களை வற்புறுத்தக்கூடிய வற்புறுத்துவாங்க அவங்களே. இனிமேல் இந்த நாளில் வந்து துரிதமாக திருமண வார்த்தைகளை பேசி நீங்கள் வந்து சுப காரியங்களை நடத்துவதற்கான முயற்சிகளை சுறுசுறுப்பாக மேற்கொள்வீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் குலதெய்வத்தை வழிபட்டு அனைத்து விதமான செயல்களையும் நீங்கள் சிறப்பாக்கிக் கொள்ளலாம். தந்தை தொழில் செய்வோருக்கு மிக அருமையாக இருக்குது இந்த நாள். அதே போல் தந்தையால் அனுகூலம், ஆதாயம் பெறக்கூடிய மிக அற்புதமான நாளாக விளங்குகிறது. அடுத்து நாம் காணவிருப்பது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இந்த நாளில் சந்திரன் எட்டில் அமர்ந்திருக்கிறதுனால சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். வேறு ஒன்றும் இல்லை, நம்ம அன்றாடம் செய்யக்கூடிய அனைத்து விதமான செயல்களையும் நம்ம வந்து தாராளமாக செய்து கொள்ளலாம். நம்ம மனம் வந்து ரொம்ப வந்து ஒரு டிப்ரெஸ் காணப்படும், ஒரு எரிச்சல், ஒரு படபடப்பு. அதே போல் வார்த்தைகளில் வந்து கடுமையை கொஞ்சம் காட்டிடக்கூடாது. அமைதியாக பொறுமையாக கடந்து வந்துடணும். மற்றபடி வெளியிடங்களில் செல்லும் பொழுது விலையுயர்ந்த பொருட்களை, பர்ஸு இதெல்லாம் வந்து பத்திரப்படுத்தி கொள்ளணும். தேவையில்லாமல் மற்றவர்களிடம் வாக்குவாதம் இதெல்லாம் வந்து வைத்துக்க கொள்ளக்கூடாது. ஏன்னா இந்த காலகட்டம் தான் நமக்கு இந்த கோபம் எரிச்சல்லாம் அதிகமாக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து கட்டுப்படுத்தி கொள்வதற்கு இறைவனுடைய திருநாமங்களை உச்சரிப்பது மிக சிறப்பான பலனை தரும். அடுத்து நாம் காணவிருப்பது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இந்த நாள் வந்து அற்புதங்களை அள்ளித்தரும் நாள்னு சொல்லலாம். ஏன்னா ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வலுப்பற்று அருமையான பலன்களை தந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் தான் ரொம்ப சிறப்பாக இருக்கணும். அதுபோல் தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ யோகமான நிலையை பெறுறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ மனதில் நினைக்கிற அனைத்து காரியங்களும் நடைபெறும். தேவையில்லாமல் யார்கிட்டையும் வந்து ஒரு பிரச்சனைகளையோ வம்பு வழக்குகளையோ நம்ம போலனாலும் அடுத்தவர்கள் அந்த மாதிரி ஒரு பேசுகிற சூழல் இருந்தாலும் அந்த இடத்துல இருந்து கடந்து வந்துட்டால் மட்டும் போதும். மற்றபடி இந்த நாள் வந்து உங்களுக்கு அனைத்து வகையிலுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். பந்துக்களுடன் கூடி மகிழ்வது, அதே போல் சுப நிகழ்வுகளை கலந்து கொள்வது, அதே போல் தொழிலில் நல்ல முன்னேற்றம், அனைத்து விதமான வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் தரக்கூடிய மிக அற்புதமான நாளாக காணப்படுகிறது. மகர ராசிக்கு மிக அற்புதமான பலன்களை தந்து கொண்டிருக்கிற கா நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் நமக்கு நாலு கிரக கூட்டணி அமர்ந்திருக்குது. இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் தான் ஒருத்தருக்கு சிறப்பாக இருக்கணும்னு சொல்லுவோம். இந்த காலகட்டம் மகர ராசிக்காரர்கள் பொது காரியங்களில் அதே போல் சமுதாயத்தில் நல்ல பேர் புகழ் மரியாதை அந்தஸ்தெல்லாம் பெறக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். கணவன் மனைவி இந்த காலகட்டம் விட்டு கொடுத்து செல்வது, உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டிய மிக சிறப்பாக நாளாக காணப்படுகிறது. அதே போல் அக்கம் பக்கம் அண்டை அயலார் வேலை செய்கிற இடங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வுடன் நெளிவு சுழிவாக கடந்து வரணும். அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைன்னு சொல்லியாச்சு. குழந்தைகளுக்கு மகர ராசியில் இருந்தீங்கன்னா சளி தொந்தரவு இல்லாமல் பார்த்து கொள்வது ரொம்ப சிறப்பு. வயதானவர்களும் காற்றோட்டமுள்ள இடங்களில் வந்து இருக்கணும். ஏன்னா நுரையீரல் இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் வைத்துக்கொள்ள வேண்டிய நாளாகும். மற்றபடி மகர ராசிக்கு அனைத்து வகையிலையுமே அற்புதங்கள், நீங்கள் எடுக்கக்கூடிய செயல்களில் வெற்றி, அதே போல் மன மகிழ்வு மன நிறைவு காணப்படும் மிக சிறப்பான நாளாக காணப்படுகிறது. அடுத்து நாம் காணவிருப்பது கும்பராசி. கும்பராசிக்கு இந்த காலகட்டம் குழந்தைகளின் முன்னேற்றம் மிக சிறப்பாக இருக்கும். குழந்தைகளுடைய வளர்ச்சியை பார்த்தே இவங்களுக்கு மனமகிழ்வு அதிகமாக இருக்கும். நம்ம யாருக்காக கஷ்டப்படுறோம்? நம்ம பிள்ளைகளின் முன்னேற்றம் வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கணும் இல்லையா? அதனால் இந்த நாள் வந்து உங்களுக்கு அனைத்து வகையிலையும் நன்மையை தரும் நாளாக காணப்படுகிறது. இந்த காலகட்டம் கும்பராசிக்கு நல்ல மனத்தெளிவு இருக்கும். மனத்தெளிவு இருக்கும்பொழுது நம்ம சிறப்பான செயல்களை செய்து முடிப்போம். அதே போல் தன்னம்பிக்கை தைரியமும் கொஞ்சம் கூடவே இருக்கும். என்ன வந்தாலும் நம்ம செய்திடலாம், நம்மளால் முடிச்சிடலான்ற ஒரு தன்னம்பிக்கை தைரியம் வந்து நம்மளுக்கு அதிகமாகவே காணப்படும். தொழிலில் ஒரு அபரிமிதமான வளர்ச்சி இருக்கும். அதுலேயே வந்து நம்மளுக்கு பாதி தெம்பு வந்துடும். அதனால் அனைத்து காரியங்களையும் செய்து வெற்றியை வந்து உங்களுக்கு உரியதாக ஆக்கிக்கொள்ளக்கூடிய மிக அற்புதமான நாளாகும். அடுத்து நாம் காணவிருப்பது மீனராசி. மீனராசிக்கு இந்த காலகட்டம் வந்து ஊர் மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம் இதெல்லாம் வந்து மிக சிறப்பாகவே இருக்கும். ஆடை ஆபரணம் அத்தியாவசிய பொருள் சேர்க்கை மிக அருமையாகவே இருக்கும். மிகப்பெரிய பொருளாதார வருவாய் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் வாழ்நாளில் நீங்கள் காண முடியாத அளவுக்கு மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியை காணுவீங்க. ஒரு பக்கம் வரவு வந்தாலும் ஒரு பக்கம் செலவு இருந்து கொண்டே இருக்கும். சுப செலவுகளாக அதை மாற்றிக்கொள்வது உங்கள் சாமர்த்தியம். உறவினர் வருகையால் மனமகிழ்ச்சி உண்டாகும்.
அதே போல் அனைத்து வகையிலும் நன்மைகள் நடைபெறக்கூடிய அற்புதமான நாள். அனைத்து ராசியினரும் இந்த நாளில் நலமும் வளமும் பெற்றிட என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி.